ஒரு நாள் எம்ஜிஆர் எம்எஸ்விக்கு ஃபோன் செய்து, விசு, நீ இதுவரைக்கும் எம்ஜிஆர் பிக்சர்ஸுக்கு இசையமைக்கவில்லை, புதுசாக ஒரு படம், மியூசிக்கல் சப்ஜெக்ட், சிங்கப்பூர் ஜப்பானில் ஷூட்டிங், நீதான் மியூசிக் பண்ற, படத்துக்கு பேர் உலகம் சுற்றும் வாலிபன் என்று சொல்லி வைத்தார். ஆனால் சில தினங்களில் நாளிதழில் உலகம் சுற்றும் வாலிபன் படத்துக்கு மியூசிக் குன்னக்குடி வைத்தியநாதன் என்று போட்டு விளம்பரம் வந்தது. எம்எஸ்வி அப்செட் ஆகி வேலைகளில் கவனம் செலுத்த ஆரம்பித்தார். எம்ஜிஆர் ஒரு நாள் போனில் அழைத்து, என்ன விசு, படத்துக்கு மியூசிக் போடுற வேலை இருக்கு, நீ பேசாம இருக்க என்று சொல்ல, எம்எஸ்வி இந்த படத்துக்கு நான் மியூசிக் போடலை, வேற படம் கொடுங்க என்று சொல்லி வைத்து விட்டார். அடுத்த நாள் எம்ஜிஆர் கார் அனுப்பி எம்எஸ்வியை வீட்டுக்கு அழைத்து கேட்க, எம்எஸ்வி, நான் ஒரு அளவுக்கு பேர் எடுத்து விட்டேன், குன்னக்குடி வைத்தியநாதன் நல்ல சங்கீத வித்வான், கண்டிப்பா நல்லா செய்வார், நான் வேறு படம் செய்கிறேன், தப்பா நினைக்காதீங்க என்று வந்துவிட்டார். ஆனால் இறுதியில் உலகம் சுற்றும் வாலிபன் படத்திற்கு இசையமைத்தது எம் எஸ் விஸ்வநாதன். அந்த விஷயம் எப்படி நடந்தது? குன்னக்குடி வைத்தியநாதன் எம்எஸ்விக்கு போன் செய்து, அண்ணா நீங்க இந்த படம் பண்ணுங்க, எம்ஜிஆர் எனக்கு வேறு படம் தருவதாக சொன்னார் என்று கேட்டுக்கொண்டதால் எம்எஸ்வி இசையமைத்தார்.